அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணா.
அனைத்து விவசாயிகளுக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்ண்ணா. ஆமாண்ணா.
நல்வாழ்த்துக்கள். நம்ம பண்ணையில் வந்து 35 மாடு இருந்துச்சுன்னு சொன்னீங்க.
ஆமாண்ணா.
15 சேல் ஆயிடுச்சு, 20 மட்டும் அவைலபிளாக இருக்கு நீங்கள்.
கண்டிப்பாண்ணா.
அது வந்து இந்த வாரம் மட்டும்தான் நம்ம பண்ணையில் அவைலபிளாக இருக்கும்.
கண்டிப்பாண்ணா.
ஒரு 10 மாடு கிட்ட என்ன கறவை, எத்தனை பல்லு அப்படின்றத வந்து டீட்டெயில் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்குண்ணே.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா.
ம்
நான் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் பீடான மாடுண்ணா.
ம்
6 புல்லு 2 நிற்கு சுழி சுத்தமான மாடுண்ணா.
சரிங்க.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் கேரண்டியாக வரணும்.
ஓகேண்ணா.
தண்ணி தீனி கறவையாக இருக்கும். ஜெய்ஜாண்டிக்கான மாடு, சுழி சுத்தமான மாடுண்ணா.
ஓகேண்ணா.
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா செம்புத்து செவலண்ணா.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா 6 புல்லு 2 நேரத்து கிளி கொண்டு வந்துருக்கா. ரெண்டா 20 லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
சுழி சுத்தமான மாடு, தண்ணி தீனி கறவைக்கு அற்புதமாக இருக்கணும்.
ஓகேண்ணா.
அடுத்ததாக போகக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ரேர் பிரீடுனா சிவாஜி ஹெச்எஃப்ல நல்லா ஒயிட் மெஜாரிட்டியில் அமைஞ்சிருக்காங்கண்ணா.
சிவாஜி சார். ம்
சுழி சுத்தமான மாடு, ரெண்டா நீத்து 6 புல்லு, தண்ணி தீனி கறவைக்கு அற்புதமாக இருக்கும்.
ம் ம்
மாடு பார்த்தீங்கன்னா ஜெய்ஜாண்டிக்கான மாடு, சுழி சுத்தமான மாடு.
ஓகே. ம்
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 23 லிட்டர் கறவை வரும். ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்காங்கண்ணா.
ஓகேண்ணா.
கறவைக்கு தண்ணி தண்ணிக்கு மெயினாக இருக்கணும். அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ரெட்டின் ஜெர்சியில் கிராஸ் பீடு மாடுனா 6 புல்லு ரெண்டா நீத்து 22 லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்
20 நாள் ஆகும். ஜெய்ஜாண்டிக்கான மாடு, டாப் குவாலிட்டியான மாடுனா.
ஓகேண்ணா.
அடுத்தா போகக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா செம்புத்து செவலை.
செம்புத்து செவலை. ம் ம்
ஆமாம், ரெண்டாம் நீத்து சுழி சுத்தமான மாடு, 25 லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். கருங்கம்பளம் அமைஞ்சிருக்காங்க.
சரிங்க.
சுழி சுத்தமான மாடு, தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும். அந்த ஜெய்ஜாண்டிக்கான மாடுனா.
ஓகேண்ணா.
அடுத்தா போகக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா கிராஸ் பீடான மாடு, செவலை செம்புத்து 23 லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
ம் ஓகேண்ணா.
6 புல்லு ரெண்டாயிரத்து சுழி சுத்தமான மாடு, செவலை செம்புத்துனா.
ம் சரிங்கண்ணா.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல மோடி டைப்பான மாடு, தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும்.
ம்
காட்டு மச்சிலே வளர்ந்த மாடு, 25 லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
சுழி சுத்தமான மாடு, மிஷின் டைப் மிஷின் பார்த்தா கையில் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
மாடு நல்லா டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ம்
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தா சிவாஜி ஹெச்எஃப்ல மோடி டைப்பான மாடு, சுழி சுத்தமான மாடு, ரெண்டா நீத்து தான்.
ம்
கடை முளப்பு 20 லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
ம் ஓகே.
நல்லா கலர் பேட்சில் அமைஞ்சிருக்காங்க. 20 மாடு இந்த வாரம் அவைலபிளாக இருக்குன்னா எந்த மாடு பிடிக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க.
இப்போ நம்மளுக்கு
ரேட்டை என்ன பண்ண அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம்.
ம் ஓகே. இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நைட் டைமில் எடுத்திருக்கோம். அதனால் மாடோட குவாலிட்டி அந்தளவுக்கு தெரிஞ்சிருக்காது.
கண்டிப்பாண்ணா. கண்டிப்பாண்ணா. நேரில் வந்து பார்த்தா இன்னும் பெட்டராக இருக்குண்ணா.
இப்போ நேரில் வந்து பார்க்கலாம். இப்போ இதுவே வந்து உங்களுக்கு வந்து வீடியோ காலில் வந்து தனியாக காமிக்கணும்னாலும் காமிச்சு ஸோ அவங்களுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம், காமிக்கலண்ணா, பண்ணி கொடுத்துடலாண்ணா.
தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தேவைப்படுற மாடுகளை நீங்கள் உடனே புக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
நன்றிண்ணா.
நன்றிண்ணா.